ஏன் போதகம் பண்ண பின்பு அற்புதத்தை செய்தார் இயேசு கிறிஸ்து? அதே மாதிரி நல்லா கவனிச்சுக்கொள்ளுங்க. ஒரு யவீருவின் மகளை நம்ம பார்க்குறோம், 12 வயசு. அந்த மகளை எழுப்புறதுக்கு முன்னாடி என்ன நடக்குது பாருங்க. ஒரு அம்மா வராங்க, ஒரு அம்மா ஒரு வஸ்திரத்தை தொடுறாங்க, சுகமாக்குறாங்க. அந்த அம்மா யாருன்னு இயேசுநாதருக்கு தெரியாதா? அவங்க என்ன அற்புதம் பெற்றாங்கன்னு தெரியாதா? இவர் என்ன மற்றவங்கள மாதிரியா? அற்புதம் புறப்பட்டுச்சுன்னு தெரியுமா, ஆனால் யாருக்கு போச்சுன்னு தெரியாதா? அப்படியா இயேசு அப்படியா சொல்றார்? இல்லை. அந்த இடத்துல இயேசு என்ன விரும்புறாருன்னா, இந்த அம்மா வாயால, அந்த அம்மா வாயால அந்த அற்புதத்தை சொல்லணும். இப்ப அந்த அற்புதத்தை அந்த அம்மா சொல்றத யவீரு கேட்கணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, யவீருவுக்கு தெரியாது. ஒருத்தன் ஓடி வந்து சொன்ன பிறகுதான் தெரியும் உன் மகன் செத்துட்டான்னு. ஆனால் அவன் ஓடுறதுக்கு முன்னாடியே இவருக்கு தெரியும் அவன் செத்துட்டான்னு. அவன் புறப்படுவான், அவன் செத்த பிறகுதான் அவன் புறப்பட்டுருப்பான். ஐயோ பிள்ளை செத்து போச்சு, நான் போய் அவர்கிட்ட சொல்கிறேன்னு. அவன் புறப்படும் போதே இவருக்கு தெரிஞ்சு போச்சு பிள்ளை செத்து போச்சுன்னு. ஏன்னா 4 நாளைக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு லாசர் செத்து போயிட்டான்னு. அந்த புறப்படுறதுக்கு முன்னாடியே தெரிஞ்சிச்சு பாருங்களேன். உடனே இவர் என்ன பண்றாரு தெரியுமா? அவன் வர்றதுக்குள்ள இவன் விசுவாசத்தை டெவலப் பண்ணும், எவரோட விசுவாசத்தை டெவலப் பண்ணும். காரணம், செத்து போன பிள்ளைய நம்ம என்னையா செய்யறது? அந்த ஆளு செத்து போன பிள்ளைகிட்ட இருந்து நியூஸ் இவன் காதுல வந்து விழுற அந்த அவிசுவாசம், பிள்ளை செத்து போச்சுங்கிற நியூஸ் விழுறதுக்குள்ள விசுவாச செய்தியை இவன் காதுல போடுறாரு. என்ன சொல்றாரு? நீ பேசுமா அப்படின்னு கிளப்பி விடுறாரு. இப்ப அந்த அம்மா சொல்லுது, நான் 12 வருஷமாய் இந்த பாடுகள்ல இருக்கிறேன். அந்த 12 வருஷங்கிற வார்த்தை யவீருடைய விசுவாசத்தை வளர்க்கும். ஏன் தெரியுமா? அந்த பொண்ணுக்கு 12 வயசு. அந்த பொண்ணு பிறக்கும் போது எனக்கு இந்த வியாதி பிறந்துச்சு, அதான் அதோட அர்த்தம். அந்த வியாதி பிறந்து என் பொண்ணு பிறந்தது ஒன்று. அந்த வியாதி இன்னைக்கு சுகமாச்சுன்னா என் பொண்ணு இன்னைக்கு சுகமாகும். இதுதான் விசுவாச வார்த்தை. இயேசுநாதர் ஒரு அற்புதத்தை செய்வதற்கு முன்பதாக அவனுக்குள்ள இருக்கிற விசுவாசத்தை டெவலப் பண்றார். இன்னைக்கு நாம என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறோம் தெரியுமா? உனக்கு விசுவாசம் இல்லை, அதனால தான் உனக்கு அற்புதம் நடக்கல, நீ விசுவாசிச்சாதான் நடக்கும். அவன் விசுவாசிக்கணும்னா நீங்க அவனுக்கு அந்த விசுவாசத்தை வளர்க்கணுமே. அதுக்குத்தானே ஊழியம், அதுக்குத்தானே ஊழியக்காரரு, அதுக்கு தானே கர்த்தர் நம்மளை வச்சிருக்கிறாரு. நாம இன்னைக்கு பழிய தூக்கி யார் மேல போட்டுக்கிட்டு இருக்கிறோம்? சபை யார் மேல பழிய போடுது? விசுவாசி மேல பழிய போடுது. கொஞ்சம் யோசித்து பாருங்க. எல்லா டாக்டர்ஸும் கைவிட்டுட்டாங்க. அவனுக்கு தெரிஞ்ச எல்லாரையும் போய் பார்த்துட்டான். மாந்திரிகவாதி வரைக்கும் கூட போய் பார்த்துட்டான். இப்போ அவன் சாகிறதுக்கு முந்தின ஸ்டேஜில் இருக்கான். இப்போ கூப்பிட்டு நீ விசுவாசினா எப்படி விசுவாசிப்பான்? யோசித்து பாருங்க. அவன் மாம்சத்தில் இருக்கிறவன், அவன் தேவனை அறியாத ஒரு மனுஷன். அவன் 30 வருஷம், 38 வருஷம், 40 வருஷமா மருத்துவர்களுக்கு பின்னால் அவன் அலைந்து திரிந்து துன்பப்பட்டு வேதனைப்பட்டு மரணத்தை ருசி பார்க்கிற அந்த கடைசி நிமிஷத்துல நிற்கிறான். அவங்கிட்ட போய் நீ விசுவாசம் இருந்தால் தான் ஆண்டவர் உன்னை சுகமாக்குவார் அப்படின்னா அவனுக்கு எப்படி விசுவாசம் வரும்? அந்த விசுவாசத்தை வர வைக்க வேண்டியது யார்?
அவன் காதுல விசுவாசத்தை ஊத்தணும். அவன் காதுல விசுவாசம்னா என்னன்னு அப்படியே வளர்க்கணும். அவன் கேட்கிற செய்தி அப்படியே கேட்க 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 கேட்க. நான் ஒரு ஊழியக்காரரை அறிவேன், அற்புதமான சுவிசேஷகர். அந்த சுவிசேஷகத்தினுடைய இம்பார்ட்டன்ஸை நான் ரொம்ப நாளாக யோசிச்சுட்டே இருப்பேன். அவர் என்ன செய்வார் என்று சொன்னால், ஒரு 40 நிமிஷம் தான் செய்தி கொடுப்பார். அந்த 40 நிமிஷத்துக்கு அப்புறம் அரை மணி நேரம் ஜெபம் பண்ணுவார், கடைசி ஜெபம். அது எதுக்காக ஜெபம் பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, சுகமளிக்கிறதுக்காக, டெலிவரன்ஸ்க்காக ஜெபம் பண்ணுவார். ஆனால் அந்த 40 நிமிஷம் அது எதை பற்றி பேசுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த ஊழியத்தில் நடந்த அற்புதங்களை குறித்து பேசுவார். அன்னைக்கு டெலிவரன்ஸ்னா அவருடைய ஊழியத்தில் நடந்த டெலிவரன்ஸ், பைபிளில் உள்ள டெலிவரன்ஸ், அதை பற்றி மட்டும் பேசுவார். இன்னைக்கு ஏன் அற்புத அடையாளங்கள் குறைஞ்சி போச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்னைக்கு உள்ள அந்த ப்ரொசீஜர் போயிடுச்சு. இது இயேசுநாதருடைய ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு அற்புத அடையாளங்களை ஜனங்க மத்தியில் பேசி அரை மணி நேரம் 40 நிமிஷம் அதை பேசி அவங்களுக்குள்ள அதை என்ன செய்ய வைக்கிறாங்க, அதை அந்த விசுவாசத்தை அவங்களுக்குள்ள ஊத்துறாங்க. அந்த விசுவாசத்தை இயேசு செய்த அற்புதங்கள், இயேசு செய்த அடையாளங்கள், வேதத்தில் சொல்லப்பட்டது, இவங்க வாழ்க்கையில நடந்தது, ஜனங்க சாட்சி சொன்னது, இது எல்லாத்தையும் அப்படியே அவங்க மைண்ட்ல ஊத்த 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 அந்த 40 நிமிஷம் முடியும் போது எனக்கு நிச்சயம் நடக்குங்கிற நம்பிக்கையில உட்காந்துருப்போம். அவங்களுக்கெல்லாம் நடந்திருக்கு, எனக்கும் நடக்கும்யா, இயேசு இன்னைக்கு எனக்கு அற்புதம் செய்வார் அப்படின்னு இவர் கடைசி ஜெபம் பண்ணுவாரு, அங்க அற்புதம் நடக்கும். இதுதான் ப்ரொசீஜர். விசுவாசத்தை வளர்க்க வச்சு அதுக்கப்புறம் டெலிவரன்ஸ் கொடுக்கணும். இன்னைக்கு நாம அந்த கூட்டத்தில் முதல் 40 நிமிஷம் சுய பெருமை, தம்முடைய பெருமை, தம்பட்டம், ஊழியத்தினுடைய மேன்மை, குடும்ப கஷ்டம் எல்லாத்தையும் பேசுறது. பேசிட்டு கடைசியா இப்போ நம்ம ஜெபம் பண்ண போறோம், கர்த்தர் உங்களுக்கு சுகம் கொடுப்பாருன்னா அவன் என்ன நினைக்கிறாருன்னா, இவருக்கே உடம்பு சரியில்லை, இவரே இவ்வளோ கஷ்டத்தில் இருக்கிறாரு, இவரே இவ்வளோ பிரச்சனையில் இருக்கிறார். ஏன்னா இவங்க மெசேஜை சிம்பத்திக்கு கிரியேட் பண்ண தொடங்கிட்டாங்க. மெசேஜை தங்களுடைய பிரச்சனைகளை ஜனங்கிட்ட சொல்லி ஆறுதல் தேட தொடங்கிட்டாங்க. அப்படி உங்க பிரச்சனையை ஜனங்கிட்ட சொல்லி ஆறுதல் தேட தொடங்குனீங்கன்னா அவன் டெலிவரன்ஸுக்கு வந்தவன் எப்படி டெலிவர் ஆவான்? ஒரு டாக்டர் கிட்ட போறீங்க, அந்த டாக்டர் உங்களுக்கு சுகம் அளிப்பாருன்ற நம்பிக்கையில் உள்ள போறீங்க. நீங்க போய் உள்ள கொண்டு போய் உட்கார்ந்த உடனே எட்டி பார்த்தா டாக்டர் ரூம்குள்ள டாக்டர் ட்ரிப்ஸ் ஏறி படுத்திருந்தா எப்படி இருக்கும்? டாக்டர் அப்படியே ட்ரிப்ஸில் படுத்திருக்கிறாரு, ரெண்டு பக்கம் நர்ஸ் உட்காந்துருக்காங்க. உங்களை டாக்டர் கூப்பிட்றாரு, வாங்க, எப்படி உடம்பு சரியில்லையா, வாங்கடா உங்களுக்கு மாத்திரை எழுதி தரேன்னா அடுத்த வாரத்தை நம்ம சொல்லுவோம், டாக்டர் உங்கள் உடம்பு நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் ஃபஸ்ட்டு நல்லா ரெடி ஆயிருங்க டாக்டர், அதுக்கு பிறகு நாங்கள் உங்களுக்கு வந்து உங்களை பார்க்க ரெண்டு வந்துடுவோம். நம்ம பார்க்க போகிற டாக்டர் நம்மளோட பிரிஸ்காக இருக்கணுமே. நாம் ஒருத்தர்கிட்ட உதவி கேட்டு போகிறோம், உதவி கேட்குற ஆளை ஒரு 10 பேர் நின்று கடன் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, கடன் ஐயோ கொடுக்க வேண்டிய கடன் எங்கேயா அப்படின்னு கேட்டால் இப்போ நம்ம நினைப்போம், நானே கடன் வாங்கலான்னு போனேன், அந்த ஆள் பிரச்சனையை பார்த்தா அந்த ஆள் எங்கிட்ட கடன் கேட்பார் போல, நல்ல வேளை நான் அவரை பார்க்காம வந்துட்டேன் போ. அதே மாதிரி தான் இன்னைக்கு ஊழியக்காரனுடைய நிலைமையும். ஒவ்வொருத்தரும் புல்பீட்டில் ஏறி சுய பெருமை, குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், இதில் இவங்க என்ன சொல்றாங்கன்னா, சபைதான் என் குடும்பம், என் பிரச்சனைகளை சபைகிட்ட பிரச்சனையை நீங்க ஏன் சொல்றீங்க?
அங்கே வந்திருக்கிறவன் 900 பிரச்சனை வந்திருக்கிறான். அவன் ரெமிடி தேடி வந்திருக்கிறான். அந்த ரெமிடி உங்ககிட்ட இருக்குன்னா முதல்ல அந்த ரெமிடிக்கான வார்த்தைகள் உங்ககிட்ட இருக்கணும். அந்த போதகம் தான் அவன் நீங்கள் செய்ய போகிற அற்புதத்தை நம்ப வைக்கும். அவனுடைய மொத்த ஃபெயிலியரையும் உங்கள் போதகம் மாற்றும். உங்களுக்கு இருக்கிற வார்த்தைகள் மாற்றும். மாற்றி அவன் ஃபெயிலியரில் நெகட்டிவ்ல இருக்கக்கூடிய அவிசுவாசத்தை எல்லாத்தையும் உங்களுக்குள்ள புறப்படுகிற வசனம் மாற்றி அவனை விசுவாசம் உள்ளவனாய் மாற்றும். அப்படி மாற்றும் போது அவன் சொல்லுவான், ஓ எனக்கு இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கியா, இவ்வளோ தூரம் நான் படித்தவன், இத்தனை ஆண்டு காலம் நான் பார்த்துருக்கிறேன், ஆனாலும் இந்த வார்த்தை வித்தியாசமாக இருக்குது, இது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நான் இதை நம்புகிறேன். 60 வருஷமாக என்கிட்ட சுவிசேஷம் சொன்னாங்க, எனக்கு அது கேட்க முடியல, ஆனால் இந்த வார்த்தை என்னை கேட்க வைக்குதுன்னு எத்தனையோ நாளைக்கு பிறகு ரட்சிக்கப்படுவாங்க அவங்க. காரணம் என்ன? இந்த வார்த்தையில் இருக்கக்கூடியதான விசுவாசம். இன்னைக்கு நம்ம என்ன பேசுகிறோம்? இன்னைக்கு ஏன் ஜனங்கள் ஆசீர்வதிக்கப்படாமல் இருக்கிறாங்க? உன் சபையில் ஏன் தரித்திரர்கள் இருக்கிறாங்க? பிரயாசப்பட்டும் நான் என்ன சொல்றது, தரித்திரம் வந்து நான் எப்பவுமே சொல்லுவேன், உபத்திரவம் வேறு தரித்திரம் வேறு. நாம் தரித்திரமாக இருக்கணும்னு கர்த்தர் விரும்பல, நாம் ஆசீர்வதிக்கப்படணும்னு தான் கர்த்தர் விரும்புகிறார். அதே நேரத்தில் உபத்திரவத்தின் கடந்து போகிறது வேற. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு காலகட்டத்தில் உபத்திரவம் இருக்குது, கடந்து போவாங்க. ஆனால் லைஃப் லாங் நீங்கள் தரித்திரத்தில் இருக்கணும்னு கர்த்தர் ஒரு நாள் விரும்பல. யோபுக்கு உபத்திரவம் வந்தது, அதற்கு பிறகு 2 மடங்கு கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தார். யோசேப்புக்கு உபத்திரவம் வந்தது, அதற்கு பிறகு கர்த்தர் அவனை பிரதமராக மாற்றினார். சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவுக்கு உபத்திரவம் வந்தது, அதற்கு பிறகு கர்த்தர் அவர்களை மாற்றினார். ஸோ தேவன் நம்மளை உபத்திரவத்தில் இருக்கணும்னு விரும்பல, அதற்கு பிறகு மாற்ற விரும்புகிறார். ஆனால் சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உபத்திரவத்திலேயே அப்படியே தரித்திரத்திலே இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, அவனுக்கு கொடுக்க வேண்டிய விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுகிற வார்த்தைகள் கொடுக்கப்படவில்லை. இன்னொன்னு நான் சொல்லி முடிக்கிறேன், விசுவாசத்தை வர்த்திக்க பண்றேன்னு சொல்லி ஃபேக்கா போலியா அவனுக்கு ப்ராஸ்பரிட்டி அப்படிங்கிறதுல கொண்டு போயிடாதீங்க. இதுவும் இருக்கு. வெறும் விசுவாச வார்த்தையே பேசுறேன்னு சொல்லி பரிசுத்தத்தை பற்றியும் அப்புறம் வந்துட்டு உபத்திரவத்தை பற்றியும் எதை பற்றியும் பேசாம நீ அப்படி இருப்ப இப்படி இருப்பேன்னு சொல்லி ஃபேக்காகவும் பேசுறாதீங்க. உள்ளதை உள்ளபடி சொல்லுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லு, ஆண்டவர் அதான் செய்கிறார். எப்பா எல்லாத்தையும் கேட்டுட்டியா, வலைய போடு, அற்புதம் நடக்கும். அவன் அந்த கீழ்ப்படிதல் வருது பாருங்க, அதுக்கு காரணம் அந்த போதகம். போதகம் பண்ணின பின்பு அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அவனுடைய விசுவாசத்தை வளர்க்கப்படுறது, கீழ்ப்படிதல் வர்றது. சபையில் ஏன் ஜனங்க கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்கன்னு சொல்றீங்களா? ஏன் கீழ்ப்படியில? உங்க பிரசங்கம் அவர்களை கீழ்ப்படிய வைக்கணும். அவ்வளோ நேரம் உட்காந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறான் பேதுரு. போட்டை கொடுத்தாச்சு, பேதுரு எங்கேயும் போக முடியாது, அங்கேயே உட்காந்து கேட்டுக்கிட்டே இருப்பான். அந்த பிரசங்கம் இவன் அனுபவத்தை தாண்டி கீழ்ப்படிய வைக்கிது. அந்த பிரசங்கம் இவன் அனுபவத்தை தாண்டி விசுவாசத்தை வளர்க்குது. அது அவன் வாழ்க்கையில பெரிய அற்புதத்தை கொண்டு வந்தது. உங்க வாழ்க்கையிலும் ஆண்டவர் பெரிய அற்புதம் செய்வார். ஒரு நாளும் கவலைப்படாதீங்க. விசுவாசத்தோடு காத்திருங்க. 100 வயசானாலும் குழந்தை பிறப்பது நிச்சயம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சொன்னதை செய்யும் அளவும் அவர் உங்களை கைவிடுகிறதில்லை.